ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிறந்த கிழமையை தொட்டு உன் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள வந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் மீது நான் கொண்டுள்ள அக்கறை என்பது மிகவும் அளவில்லாதது, எல்லையில்லாதது. எல்லையில்லா அக்கறை இருந்தும் ஏன் இப்படிப்பட்ட துன்ப நிலையை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று கேட்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, பெற்றெடுத்த தாயும் தந்தையும் குழந்தையின் மேல் எவ்வளவு அக்கறையை வைத்துள்ளார்கள். ஆனால் பிள்ளைகள் துன்பங்களை சோதனைகளை அனுபவிக்கக்கூடிய நிலை என்பது சில நேரங்களில் ஏற்படத்தானே செய்கின்றது. ஆனால் அந்த நிலையிலும் பிள்ளைகளை கைவிட்டு விட்டு பெற்றவர்கள் சென்று விடுகின்றார்களா? இல்லை அல்லவா? துன்பம் என்ற ஒன்று நேரிடும் பொழுது தவிதவித்து போய் குழந்தைகளை காப்பாற்ற எல்லா வழியிலும் எல்லா வகையிலும் வழி செய்து கொடுக்கின்றார்கள் அல்லவா? அது போலத்தான் உன்னுடைய அப்பன் முருகனும் கர்மாவின் காரணமாக நீ எவ்வளவு சோதனைகளை துன்பங்களை அனுபவித்தாலும் அந்த சமயங்களில் உனக்காக ஓடி வந்து அந்த துன்பத்திலிருந்து மீட்டெடுப்பதும் அந்த கவலையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வருவதையும் நிச்சயம் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகளை நான் கைவிட்டு விடுவது கிடையாது. உடனிருந்து தைரியத்தை கொடுத்து பிரச்சனைகளிலிருந்து அவர்களை காப்பாற்றி மீட்டெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அளவில்லாத இன்பத்தை உன் வாழ்விற்கு நான் கொடுக்கும் வரை ஓய மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுக்கும் வரை இந்த முருகனுக்கு ஓய்வு என்பது இல்லை. நல்லது எது கெட்டது எது என்று உன்னுடைய வாழ்விற்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். பிள்ளைகள் சில சமயங்களில் தானாக தேடிக்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்பது ஏராளமாக இருக்கின்றது. முற்பிறவியில் செய்த கர்மாவின் காரணமாக சிலவற்றை சந்திக்கின்றோம். இப்பிறவியில் தெரிந்தும் தெரியாமல் செய்கின்ற செயல்களின் மூலமாக பலவற்றை அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. உன்னுடைய பிறந்த கிழமையின்படி உன்னுடைய வாழ்க்கை இனி சிறப்பாக மாறும். இது நாள் வரை நீ சந்தித்த சோகங்களும் கவலைகளும் பல நன்மைகளை தரக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. எதற்காக இப்படி நடந்தது என்ற மிகப்பெரிய கேள்வி உன் மனதிற்குள் இருக்கின்றது அல்லவா? அதற்கான விடை கிடைக்கப் போகின்ற நேரம் இது. நீ அனுபவித்த வலிகளும் வேதனைகளும் இனி இன்பத்தை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும். நீ செய்கின்ற செயல்கள் உனக்கு அத்தனையும் மிகப்பெரிய அளவிற்கு நன்மை பயக்கக்கூடியதாக தானாக மாறிவிடும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களெல்லாம் இனி இல்லை. என் அன்பு குழந்தையை, இன்பத்தை அள்ளி கொண்டு வந்து சேர்க்க போகின்றவர்கள்தான் உன் அருகில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மேன்மை அடைவாய். உன்னுடைய விருப்பம் இனி நிறைவேறிக் கொண்டே இருக்கும். எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாமல் நீ கேட்ட நேரத்தில் கேட்டபடி அத்தனையும் உனக்கு கிடைக்கும்.
பிறரை சொற்களால் புண்படுத்தி செயலால் துன்பப்படுத்தி யாரும் எப்பொழுதும் நிம்மதியாக இருந்துவிட முடியாது என்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒழுக்கமாக நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நல்ல நல்ல பண்பிற்கு எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய வெற்றி உனக்கு காத்திருக்கின்றது. நல்லதே நடக்கும்.